ஒரு கரண்டி இட்லி மாவு வச்சு நல்ல ஒரு சூப்பரான ஒரு Jalebi recipe இன்றைக்கி பண்ணிக்கலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஜலிச்சு விட்டுக்கோங்க. இப்போ ஒரே ஒரு துளி மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரே ஒரு கரண்டி இட்லி மாவு, இட்லி தோசை மாவு. ஏன்னா இது கொஞ்சம் புளிக்கணும். இதுக்காக புளிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப நேரமாகும். நம்ம உடனே பண்ணிடலாம். இந்த மாதிரி வச்சு நீங்கள் இட்லி மாவு கலந்தால் தான் இது நல்லா போடும்போது முத்து முத்தாக வரும். அந்த முத்து முத்தாக வர்றது வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இட்லி மாவை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா அது போடும்போது நம்மளுக்கு கம்பி மாதிரியே வரும். அப்போ இட்லி மாவு சேர்க்குறதுனால அது கொஞ்சம் முத்து முத்தாக தான் வரும். ஆனால் நல்லாயிருக்கும். அந்த முத்து முத்துலெல்லாம் அந்த சர்க்கரை பாகு போய் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா தண்ணி ஊற்றி கலந்தாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே ஒரு கப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்தால் போதும், பாகு பதமெல்லாம் வேண்டாம். இந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நல்லா கரையணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா பொங்கி வருது. இப்போ சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிடணும். ஒரு துளி சர்க்கரை கூட அதில் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி கரைஞ்சிடணும். இப்போ சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ எடுத்து நம்ம வச்சுட்டு இந்த ஜிலேபியை சுட ஆரம்பிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயுது. இந்த மாதிரி ஒரு கிளாஸில் இந்த பால் கவரை வச்சுட்டு அதில் நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா திருப்பி கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு அதோட முனையை லேசாக கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும் இல்லையா, அப்போ அந்த எண்ணெயை கொஞ்சம் ஃபுல்லாக கம்மி பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் உங்கள் கைக்கு வந்து அனல் வராது. அனல் வந்தால் உங்களால் இந்த மாதிரி பொறுமையாக போட முடியாது. அதுக்காக க கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. அதை சுற்றி விட்டதுக்கப்புறம் நீங்கள் மிதமான சூட்டில் இந்த அனலை வச்சுக்கோங்க. இது நல்லா வந்த உடனே திருப்பி போட்டுக்கோங்க. நான் இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டேன். இப்போ கடைசியாக உங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு நாலு போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா வந்துருச்சு, நல்லா பொரிய வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்க, ரொம்ப நல்லா பாருங்கள் எப்படி முத்து முத்தாக வந்திருக்கு பாருங்கள். இட்லி மாவு போட்டால் தான் இந்த மாதிரி வரும். இல்லாட்டி நீங்கள் த தயிர் போடும்போது அப்படியே நல்லா கம்பி கம்பியாக வரும். இப்போ கடைசியாக இன்னும் ஒரு ரெண்டு இருக்குது, அதை போட்டுக்கலாம். ரெண்டு மூணு இருக்குது, அதை போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். உடனே பண்ணிடலாம். ரொம்ப புளிப்பாக கூட இருக்காது. இந்த டேஸ்ட் நல்லாவே இருக்கும். தயிர் போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ சர்க்கரை பாகில் நம்ம இதை நல்லா டிப் பண்ணி எடுத்துடலாம். நல்லா பிரட்டி பிரட்டி டிப் பண்ணிக்கோங்க. எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு அருமையான ஜிலேபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்துலையே. இப்போ மேலே நம்ம டெக்கரேஷனுக்கு பாதம் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். நீங்கள் பாதத்துக்கு பதில் வேறு எல்லா நட்ஸுமே போட்டுக்கலாம். மேலே நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும், உள்ளே நல்லா ஜூஸியாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய தீபாவளி ஸ்வீட்டு. இதுவோ யார் சாப்பிடுவாங்க தெரியல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.